என்ன பண்றீங்கம்மா? தண்ணி எல்லாம் இல்லைம்மா, வீட்டில் தாங்க மழைக்கு தான் தண்ணி கேட்குறோம். எவ்வளோ அரசியல்வாதிங்க வந்து நின்றும் மக்களுக்கு ஒரு தண்ணியை கொண்டு வந்து சேர்த்த முடியாமல் இருக்கிறாங்க. எவ்வளோ நல்லா இருந்தாலும் நம்ம இன்னும் கஷ்டத்தில் தான் இருக்கோம். நான் வரணும்னா கண்டிப்பாக வந்துட்டு அப்பா மாதிரி உங்களுக்காக நிற்பேன். சரிங்களா? ஃபஸ்ட்டு எடுக்க போகிற விஷயம் நீர் விஷயம் விவசாயிகளுக்கான நீர்.
தண்ணீர் பிரச்சனை, பெண்களுக்கு பாதுகாப்பு.
சரிங்களா? எல்லா ஏரியாவுக்கும் ஒகேனக்கல்லேருந்து தண்ணி தனித்தனி ஆற்றுக்கு எல்லா ஏரி குளம் எல்லாத்தையும் சரி பண்ணி கொண்டு வந்து விவசாயிங்களுக்கு தண்ணி கொடுக்குற வேலையை தான் நான் ஃபஸ்ட் எடுக்க போகிறேன். எல்லாருக்கும் சொல்லுங்கள்.
கண்டிப்பா சொல்றேன்.
மைக் சின்னம் சொல்லுங்கள்.
பழைய ஆட்சியிலே இருக்காதீங்க, புதுசாக ஒரு கட்சி பார்க்கலாம்.
உங்களுக்காக
இது அம்மா மறந்துடாதம்மா. மைக்கு சின்னம்மா சொல்லுங்க.
வரேங்கம்மா. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? எல்லாருமே விவசாயம் தானே இங்க?
எல்லாம் கூலி வேலை தான் செய்யறாங்க.
ஆனா நீர் வசதி இல்ல, தண்ணி வசதி இல்ல.
வாமா.
சரிம்மா, இது வரைக்கும் மாத்தி மாத்தி ஏடிஎம்கே Dmk எல்லாருமே அவங்கவுங்க பொழைக்கிறதுக்கு தான் பார்த்துட்டாங்க. மக்களுக்கு யாருக்கும் வந்து சப்போர்ட் பண்ணி முடியல. நான் வந்த உடனே ஃபர்ஸ்ட் தண்ணி விஷயம் தான் எடுக்க போறேன்.
சரிங்கக்கா.
ஏன்னா நிறைய பேர்
போடுறேன்க்கா, உங்களுக்கே போடுறேன்.
ஆமா, நான் செய்யற விஷயத்த சொல்லிட்டேன். ஃபர்ஸ்ட் நீர் விஷயம் தான் எடுக்க
சரிங்கக்கா.
குறையில சொல்லுங்க.
எங்கள் வீடு விழுந்து 10 வருஷம் ஆகுது. ஒரு 5 வருஷம் கூட அது சரியா கலைஞர் ஆட்சியில் கட்டினது.
வீடெல்லாம் பாரு.
பூரா மணலை கொட்டி கொட்டி விழுந்துட்டு இப்போ ஆடி வீட்டில் இருக்கிறேன்.
இந்த வீடு.
இந்த வீடு நான் எத்தனையோ பேர் வந்தாங்க, போட்டோ பிடிச்சிட்டு போனாங்க. நாங்களும் மனுவும் கொடுத்தோம், என்னென்னவும் பண்ணோம், எதுவுமே ரிஸ்க்.
மனு கொடுத்தீங்க?
கலெக்டர் ஆஃபீஸில் கொடுக்கல, இந்த லோக்கலில் கொடுத்தோம்.
லோக்கல்ல சரிங்கம்மா, இது என்ன ஊருன்னு?
எனக்கு சின்ன சுள்ளாமல எனக்கு வீடே இல்லை. ஒரே ஒரு பையன், அவனும் இறந்தான். வீடு இல்லாம தனியாக வாடகை வீட்டில்
அட்ரஸ் எழுதி வச்சுக்கிறாங்க. இந்த முறை ஆட்சி
ஆதரவு இல்லை எனக்கு. ஒரே ஒரு மொண்டி பொண்ணு, ஆண்டிகேட் பொண்ணு.
சாமியா, இதா பாரு சாமியா, எங்க வீடெல்லாம் பாரு, இவ்வளவு பழசு மழை.
அவருக்கே தம்பிக்கே தெரியும் எங்க நிலைமை என்னன்னு சொல்லி.
சரி, அட்ரஸ் அவங்க கிட்ட வாங்கி கேட்டு வாங்கி.
ஏதாவது ஒண்ணு பண்ணலாம்.
அட்ரஸ் எழுதி
பாரு, வீட்டுல ஜன கட்டணும் பாரு,
போடணும். அவங்களுக்கு இவங்களுக்கும் போடணும்.
செய்ய
என்ன பண்றது?
நான் கண்டிப்பா நிக்கிறேன். சரிங்களா? நீங்க சொல்லுங்க.
சமிதா, நாங்க
முடிஞ்ச அளவுக்கு ஓட்டு போடுங்க. ஜெயிக்கிறேன்னா
ஏ சாமியா, நாங்க போடுறோம்.
அப்பா மாதிரி எல்லாருக்கும் உதவி பண்ணுவாங்கம்மா.
செஞ்சு போதும்.
மைக்கு சின்னம் அங்கே இருக்கு பாருங்க.
சுண்ணாம்பு குடும்பம்
பாப்பா.
எங்கேயும் ட்ரீட்மெண்ட் அந்த மாதிரிலாம்
எல்லாமே பார்த்து 3 வயசு இப்போ 30 வயசு மேலே ஆயிடுச்சு. மேலே ஆயிடுச்சு. ஒன்றுமே இல்லை. வீட்டில் வருமானம்லாம்
போய் வருமாம்மா?
கவர்மெண்ட்ல வந்து ஒரு வாட்டி சைக்கிள் கொடுத்தாங்க. அதோட சரி, வேற என்ன ரிஸ்க் எடுக்கல. இந்த ஒயிட் பாஸ் மாதிரி 2000 ரூபாய் வருது.
பண்ணிக்கலாம் தேவைன்னா.
எனக்கு அது ஒன்று செய்யுங்க சாமி,
செய்வோம் அம்மா, செய்வாங்க கண்டிப்பா செய்வாங்க.
அதெல்லாம் ஜெயிச்சு நம்ம ஊருக்கு பண்ணிக்கலாம். அக்கா பண்ணி தருவாங்க. அதுக்கு நீங்க முழுசா ஓட்டு
அம்மா தேவசையெல்லாம் கண்டிப்பா செய்வாங்க அம்மா.
ஒத்துழைப்பு கொடுங்க, ஜெயிக்க வைங்க, பண்ணிக்கலாம்.
அதுக்காக தான் இவ்வளோ பாடுபட்டு கஷ்டப்படுறோம்.
அதிகாரம் நம்ம கையில இல்லாத நம்ம என்ன பண்ண முடியாது.
அதிகாரம் நம்ம கைக்கு வந்துச்சுன்னா எல்லாமே
அதிகாரம் நம்ம கைக்கு வந்தாதான் மக்களுக்கு தேவையானதை பூர்த்தி செய்ய முடியும்.
ஒரே வார்த்தை.
அதிகாரம் இருந்தாதான் நாம் எது வேணாலும் செய்யலாம். அதிகாரம் இல்லாம ஒண்ணும் செய்ய முடியாது.
அம்மா செய்வாங்க.
வெற்றி மாமா பாரு. ஏய் சரி, நான் கூப்பிடுறேன்.
வாங்க, நில்லுங்க நில்லுங்க.
மைக் சின்னத்துல
கொஞ்சம் அப்படியே திரும்பிக்கோங்க. சேர்ந்து நில்லுடா, போடா ஜாபர்.
மைக்
தூக்கி பிடிடா,
அங்க பாரு.
இந்த பக்கம் பாருப்பா. பாருப்பா பாருப்பா. வாங்கிக்க தம்பி. போலாம் போலாம்.
அதிமுக அவைத் தலைவரே,
வாருங்கள்.
வாங்க அதிமுகவுடைய கிளை செயலாளர் கூடிய சீக்கிரம் நமக்கு முழுசா
வாங்க, எல்லாம் சேர்ந்து பணி செய்யலாம், மக்களுக்காக நிற்கலாம்.
அவர் வாங்க, நீங்க ஏன் தனியா நிக்கிறீங்க?
வாங்கம்மா, வாங்க. அம்மா கிட்ட குறை என்ன சொல்லுங்க. அம்மா கிட்ட வாங்க. அம்மா கிட்ட சொல்லுங்க, உங்க குறை என்ன இருக்குதா சொல்லுங்க. சரி சரி அம்மா, மைக்கு சின்னம்மா பாத்துக்கங்க. அம்மாவுக்கு சொல்லி கொடுங்க, தெரியாத நம்மளுக்கு. ஆ சரி சரி அம்மா.
போடுவோம் சாமி, யாருக்கும் போடுவோம்.
சரி அம்மா, சரி. அம்மாவுக்கு சொல்லி கொடுமா, மைக்கு சின்ன.
வாங்கடா, நீங்களும் தான் நில்லுங்கடா. ஏன்
கீழே ஊத்துறேன், கீழே ஊத்துறேன்.
வாடா நில்லுடா, வாடா.
ஊத்துங்க ஊத்துங்க ஊத்துங்க.
மைக் சின்னத்தில் ஓட்டு போடுங்க. வெள்ளையப்பாக்கத்தில் இருக்க மக்களுக்கு நான் வந்து எல்லாமே சரி பண்ணி தரேன். சரிங்களா? கண்டிப்பாக கூட நிற்பேன்.
வேட்பாளர்
வாங்க வாங்க வாங்க.
பாரு, நான் வண்டியில ஏறிடலாமா?
நல்லா இருக்கீங்களா?
வாடா வாடா வாடா.
இங்கே வா, இங்கே வா, இங்கே வா.
வாங்க வாங்க வாங்க, முன்னாடி வாங்க, ஒரு போட்டோ எடுத்துக்கோங்க வாங்க. அம்மா வாமா, என்ன வாமா, அதுக்குன்னா நம்ம ஆளுங்க தான் வாமா.
வாங்க வாங்க. அவ்வளோதான், கீழே ஊத்துமா, கீழே ஊத்துமா.
கீழே லைனை ஊத்துமா, அப்படியே அப்படியே போட்டு போட்டு மாதிரி அப்படியே வாமா. அம்மா கிட்ட பேசுங்க, குறைய எடுத்து சொல்லுங்க. என்ன
போட்டோ எடுறா தம்பி.
இந்தாம்மா. மைக்கு சின்னம்மா, மறந்துடாதீங்க.
ராஜேஷ் ஃபேமிலி நான் ஊர் தலைவர் ஃபேமிலி.
அம்மா
அலாம இருந்தா சரி.
பாத்துக்கோ நீ.
ஒரு துண்டறிக்கை ஒன்று கொடுங்க. ஏறு.
வண்டி எப்படி மூவ் பண்ணலாம்?
மைக்கு சின்னம் இருக்கிறோமா? போறீங்க. மறந்துக்காதீங்க. போயிட்டு வரேம்மா. மைக்கு சின்னம்மா வீரப்பனுடைய பெரிய மகன்.
வீரப்பன் அவரோட டைம் எலெக்ஷனில் நிற்கிறேன், அந்த சின்னத்தில் ஓட்டு போடுங்க. எல்லாம் ஏடிஎம்கே மாற்றி மாற்றி போட்டாச்சு, எந்த வசதியும் இல்லை மக்களுக்கு. அப்பா எப்படி இருந்தாரோ பக்கபலமாக அந்த மாதிரி நான் வந்து நிற்பேன், சப்போர்ட் பண்ணேன்.
மைக்கு சின்னத்துக்கு போடுங்கம்மா.
மக்களுக்கு பக்கபலமாக அவர் விட்டுட்டு போயிட்டார், யாருக்குமே அது கூட நினச்சிருப்பாரு. கண்டிப்பாக மக்கள் கூட நான் ஏன்னா ஒரு நீர் வசதி கூட இல்லாத அளவுக்கு பல லட்சம் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. அவன்
மைக்கு சின்னம்.
சொல்லுங்க எல்லாருக்கும். சொல்லுங்க. அக்கா மாதிரி நான் வந்து உங்க பிள்ளைங்களுக்குலாம் துணை நிற்பேன். சொல்லுங்க. கண்டிப்பா வந்து வாழ்வாதாரம் எதுவுமே இல்லாம கஷ்டப்பட்டு எல்லாருக்கும் நான் உங்க போவேன், நான் பேசுவேன், நான் பேசுவேன்,
வீரப்பனாரோட பொண்ணுங்கம்மா, நாம் தமிழர் கட்சி மைக்கு
போடுறோங்க.
சொல்லுங்க. ரொம்ப கஷ்டத்துல தான் இருக்காங்க. பார்க்கும்போதே தெரியுது, ஒவ்வொரு இடமும் ஃபுல்லாக காஞ்சி போயிட்டு இருக்குது. நீர் வசதி கூட இல்லை. ஒரு வாழ்க்கைக்கான ஆதாரமே இல்லாமல் பண்ணி வச்சுருக்காங்க. நான் வந்து மக்களுக்கான குரலாக நிற்பேன். அப்பாக்காக விஷயம் எடுத்து செய்யணும் தான் வந்திருக்கேன். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணி எல்லாருக்கும் சொல்லுங்க.
ஒரு முறையாச்சும் மாற்றி போட்டு பாருங்க.
மக்கள் எப்படி யார் என்ன செய்யறாங்கன்னு போட்டதுக்கே போட்டா
போட்டதுக்கே போட்டா ஒரு மாற்றி தான் அக்காக்கு போட்டு. சரி.
இந்த மாதிரி ஒரு வேட்பாளர் அவங்க யாரும் வெயில்ல வந்து ஓட்டு கேட்டு சொல்லுங்க, நாங்க அவங்க கட்சிக்கு போயிடுறோம். விளையாட்டு சொல்ல. ஆமா.
சரி, நான் போயிட்டு வரேன்.
சரி, போயிட்டு
மறக்காம ஓட்டு போட்டுருங்க. மாறி போட்டு போறேன்.
ஏற்கனவே வர அக்கா, ஏற்கனவே ஜெயிச்சவங்க.
கருப்பு.
வீரப்பனாரோட பொண்ணுங்கம்மா, வாக்கெல்லாம் இந்த நாம் தமிழர் கட்சியோட மைக்கு
வாங்க வாங்க வாங்க.
நீங்க போங்க, கொஞ்சம் முன்னால போங்க, அதுக்கு முன்னால போக முடியாது.
உட்காந்துதானே?
வழி விடுங்க. நம்ம கண்ணன்.